அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு முக்கியமான செய்தி. அதாவது வந்து நான் வசிக்கும் நெல்லை மாவட்டம் திசையன்விளை தாலுகா நாங்குநேரி ஊராட்சி ஒன்றியம் இட்டமொழி ஊராட்சி மன்றம் அம்பேத்கர் நகரில் வசிக்கிறேன். அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் இந்த உள்ளே இருக்கிற மக்கள் வெளியே வராத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வெள்ள நீர் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. இதுக்காக நாங்கள் கலெக்டர்கிட்டவும் அனைத்து ஊராட்சி நிர்வாகத்திட்டையும் கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம், பேப்பர் செய்தி கொடுத்துருக்குறோம். ஊரிய 75 காலத்துக்கு அப்புறமும் ஒரு நடவடிக்கை இல்லை. இது காலகாலமாக ஒரு போராட்டமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மக்கள்லாம் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பஞ்சாயத்து நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இதுக்காக நாங்கள் டெய்லி இந்த மக்களோட மக்களாக நின்று போராடி கொண்டு இருக்கிறோம். இதுக்காக எந்த ஒரு செயலும் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. ஊராட்சி நிர்வாகத்திலேருந்து டெய்லி இதுக்கு இதில் பயணிக்கிறாங்க. இதில் டெய்லி சுமார் தலித் குடும்பம் 300 குடும்பம் வசித்து கொண்டு இருக்கிறது. இதுக்காக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இந்த தலித் மக்களை மட்டும் நீங்கள் வஞ்சிக்கிறீங்கன்ட்டு எங்களுக்கு தெரியல. அதாவது வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சுமார் ஒரு 300 குடும்பங்கள் இருக்கிறது. அது போக ஒரு 200 மாணவ மாணவிகள் டெய்லி இந்த பாதையில் பயணித்து கொண்டே இருக்கிறாங்க. இதுக்காக நாங்கள் கலெக்டர்கிட்ட ஊர் சார்பாகவும் எனது சார்பாகவும் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அதுக்காக எந்த ஒரு நடவடிக்கை இல்லாத ஒரு கண்டன பதிவாகவே இதை பதிவு கொண்டு இருக்கிற வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுறோம். இந்த பாதையை விட்டால் வேற எங்களுக்கு பாதை கிடையாதுங்க. இந்த பாதையில் தான் நாங்கள் பயணிக்கணும், இந்த பாதையில் தான் நாங்கள் வாழணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் திருப்புப்பா. அங்கே பார்த்தீங்கன்னா மாஜி சமூகம் வசிக்கிற இடம். அந்த மாஜி சமூகம் வசிக்கிற இடத்துல பவர் பிளாக்கு எல்லாமே போட்டு கொண்டு இருக்கிறாங்க. பார்த்துக்காங்க தோழர்களே. இதே தலித் வசிக்கிற பகுதியை பாருங்க தோழர்களே. சுமார் ஒரு ஏகப்பட்ட பள்ளம் இதில் இருக்குது. இதில் ஒரு 300 குடும்பங்கள் வசிக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிருச்சுன்னா உள்ள தண்ணி போய் வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்துடும் தோழர்களே, நண்பர்களே. இதை கருத்தில் கொண்டு நாங்கள் இதுக்காக போராடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஊராட்சி நிர்வாகமோ மாவட்ட நிர்வாகமோ இதுக்கான ஒரு நடவடிக்கை இல்லை. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. பார்த்துக்காங்க தோழர்களே. இந்த கோயிலெல்லாம் நிறைஞ்சிரும் தோழர்களே. இதுதான் மெயின் வழி.
கோயிலுக்குள்ளே தண்ணி நிறைய பார்க்கலாம்.
நிறையா போயிட்டு இருக்கு. பாருங்க தோழர்களே, ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அது என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல தோழர்களே. ஆமாம், எங்களோட அவல நிலை இது. நாங்கள் யார்கிட்ட போய் இதை முறையிடுறதுன்னே தெரில. இப்படியே இது போயிட்டு இருந்துச்சுன்னா இது இப்படியே போயிட்டு இருந்தார்களே. அது மட்டும் இல்லை, இது சாலை கிடையாது. இது வந்து ஒரு மண் ரோடாவே காலகாலமாக பயணித்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். இதுக்கு ஒரு பாலம் கிடையாது, இதுக்கு ஒரு சாலை கிடையாது. ஏதாவது வந்து இட்டமொழி அம்பேத்கர் நகர் மக்கள், தலித் குடும்பங்கள் 300 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். பொது கழிப்பிடங்கள் கிடையாது, எல்லாமே ஒரு அடிப்படை வந்து வசதிகள் கிடையாது. காலகாலமாக இப்படியே எங்களுடைய காலத்து எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்குன்னு இங்கே பாருங்க. எனக்கு எவ்வளோ தண்ணி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதில் எப்படி சிறுவர்கள் நாளைக்கு ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா எப்படி போவாங்க? ஒரு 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 சாலை வசதி கூட செய்யாத ஒரு 75 வருஷம் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் சுதந்திரம் கிடைக்கலங்க. எங்களுடைய தெருவுக்கு சுதந்திரமே கிடையாது. நாங்கள் இன்னும் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்கார், தாழ்த்தப்பட்டவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அனைத்து பணிகளையும் செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டமே இருக்கு. ஆனால் அந்த சட்டத்தை யாரும் மதிக்கல. ஆனால் எங்களுக்கு முன்னுரிமையே கிடையாது. மாற்று சமூகம் வசிக்கின்ற ஏரியாவை பாருங்க, பவர் பிளாக்கு. இதே தலித் வசிக்கின்ற இடத்த பாருங்க, மண் ரோடு கூட கிடையாதுங்க, குள்ளும் குழியுமா கிடக்கு. இதோட இதுல ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 பேர் இதுல கீழே விழுந்திருப்பாங்க இந்த இடத்துல வலிக்கு பைக்ல. பள்ளி சிறுவர்கள் எதுல எதுல பள்ளம் கிடக்குன்னு தெரியாம பேக்கோட கூட நேற்று ஒரு மாணவ செல்வர்னு ஒருத்தன் கீழே விழுந்துட்டாப்ல. ஒரு மாணவி இது ஒரு பெண் பிள்ளை கீழே விழுந்துருச்சு. அதாவது வந்து ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. மாத்தி சமூகம் வலிக்கிற பவர் பிளாக் போட்டிருக்காங்க. ஆனா இங்க எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. அதாவது வந்து நம்ம பகுதிக்கு வெள்ள நீர் ஏன் சூழ்ந்து கொண்டு இருப்பது என்று காரணம் என்று கேட்டீங்கன்னா, அதாவது இதுதான் ஓடை. இந்த ஓடையை வந்து தூர்வாடுறது கிடையாது. அதாவது வந்து மரங்கள்லாம் செடிகள்லாம் வந்து வளர்ந்து கொண்டு அதை தடுத்து கொண்டு இருக்கிறது. தூர்வாரணும் உள்ளாட்சி நிர்வாகம் தூர்வாடுறது கிடையாது. தூர் வராத காரணத்தினால் நம்மளது பகுதிக்கு வெள்ள நீர் சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வெள்ள நீர் வந்து என்ன ஆகுதுன்னா ஊருக்குள்ள ஏறி இந்த கோயில் பார்த்துக்காங்க, கோயிலுக்குள்ள எவ்வளவு தண்ணீர் நிற்குதுன்று பாருங்க தோழர்களே. அதாவது வந்து பஞ்சாயத்து நிர்வாகத்தை தூர்வாரி இருந்துச்சுன்னா தண்ணி நிற்காம சென்றுட்டே இருக்கும், மக்களுக்கு பாதிப்படையாது. அதாவது வந்து ஒரு ஊரிய பாலங்களோ ஒரு ரோடு சாலை வசதியோ அதை மேம்படுத்தினா அந்த தண்ணீர் வந்து அங்கிருந்து இங்கே ஓடி வரும், கால்வாய் அதை ஓடை வழியாக சென்றோம். ஆனால் அது எந்த நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தலித் மக்கள் வசிக்கின்ற பகுதியில் இந்த வெள்ள நீர் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இது கேட்டு மனு கொடுத்தா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க முடிக்கிறாங்க. அதாவது ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அதாவது மக்கள் வந்து நோய்க்கு அவதிப்படுற கூடிய பாதிப்புக்கு ஏற்படக்கூடிய அவல நிலை பாதிச்சு கொண்டிருக்கிறது, ஆகி கொண்டிருக்கிறது. அதாவது வந்து மக்களுக்கு வந்து இந்த வெள்ள நீர் வெளியே போக முடியுது, ஃபுல்லாக இதாயிருது, லாக் ஆயிருது. அப்புறம் என்ன ஆகும், மக்கள் வந்து நாளைக்கு காய்ச்சல் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் போன்ற நோய்கள் வந்து வந்துருது பார்த்துக்காங்க. அதாவது வந்து நான் ஒரு டைம் போன வருஷம் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது அதாவது வந்து நம்மளுடைய சப் கலெக்டர் வந்தாப்புல என்னோட தலைமையில இங்கே வச்சு நாங்கள் மனு கொடுத்தோம். மக்கள்லாம் கூட்டி இதெல்லாம் காமிச்சேன், இதெல்லாம் பண்ணேன். நான் உரிய நடவடிக்கை எடுக்கன்று சொன்னாப்புல, ஆனால் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டருக்கு எனது சார்பாகவும் ஊர் சார்பாகவும் கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இப்போ மழை காரணத்தினால்தான் இது இந்த அவல நிலை வெளிச்சத்துக்கு வருது தோழர்களை. வாங்க பார்க்கலாம்.
தூர்வாடுறது கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த வர்றாப்புல அவரை காமிப்பா. இதாவது வந்து எங்கள் பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு மூத்த முன்னோடி வர்றாப்புல. அவர் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வீடு இதுதான், ஆனால் செல்ல முடியாது, ஒரு அவல நிலை உள்ளது. ஏன்னு பாருங்க, இப்படி தான் தள்ளி ஆகணும். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அது தள்ளவும் கூட முடியாது, ஃபுல்லாகிடுது. இதுக்கு எத்தனை நாள் தான் நாங்கள் போராட. வண்டியும் பாருங்க, இப்படி ஒரு அவல நிலை. நாளைக்கு ஒரு மக்களோ பாதிப்படைஞ்சாங்க, உடம்பு சரியில்லைனா கூட அந்த மக்களை மீட்டு கொள்ள கூட முடியாது எங்களால். இப்படி தள்ளிட்டு இருக்க முடியுமா? ஒரு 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 கஷ்டப்பட்ட மக்கள், ஒரு பிரசவத்துக்காக ஒரு பெண்மணி வர்றாங்க, மழை காலத்தில் இப்படி தண்ணி இருந்துச்சுன்னா எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியும்? மாண்புமிகு விடுதலை சிறுத்தை கட்சி எழுச்சி தமிழர் அவங்கக்கிட்ட இந்த இதை எடுத்து செல்வோம். அவர் மூலியமா சட்டசபையில் எங்களுடைய கட்சியோட எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்களிடம் முறையிட்டிருக்கிறோம். அவர் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பதாக எங்களுக்கு ஒரு செய்தி வந்துள்ளது. அதை நாங்கள் கருத்தில் கொண்டு இதை எழுச்சி தமிழர் கரத்தில் கொடுக்கலாம் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, பொதுமக்கள் சார்பாகவும் நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கிற உள்ளோம். அதனால அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறதுக்கு முன்னாடியே மாவட்ட நிர்வாகமோ பஞ்சாயத்து நிர்வாகமோ இதுக்காக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள சிறுத்தை கட்சி மு. சுதர்வளவன்.